நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, tnpsc வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். அதுவும் பார்த்திங்கன்னா குரூப் 2 தேர்வு முடிவுகள் எப்பொழுது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. விவரத்தை வந்து பார்க்கலாம் பாருங்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அறிக்கை குரூப் 2 தேர்வு முடிவுகள் 2024 ஜனவரி 12 தேதி வெளியிடும். மேலே நல்லா தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஜனவரி 12 வந்து வெளியிடுறாங்களாப்பா. சரிங்களா? ஹேஷ்டேக்கில் ட்ரெண்டிங்காக போய் நினச்சி குரூப் 2 தேர்வு முடிவு வெளியிடணும்னு சொல்லிட்டு அதுக்கு சம்மந்தமாக ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? மேலே ஜனவரி 12ஆம் தேதி வெளியிடப்படும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொகுதி 2 தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் காலதாமதமாக உள்ளதாக குறிப்பிட்டு வெளியிட்ட செய்திகள் குறித்து பின்வருமாறு விவரங்கள் தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றன. 15/12/2022 அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிட்ட தேர்வாணைய ஆண்டு திட்டம் 2023 ஆண்டில் 15/3/2023 அன்று மேம்படுத்தப்பட்டு தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. எல்லாம் சொல்லிட்டாங்க. 20 லட்சம் தேர்வர்கள் தோராயமாக கலந்து கொண்டனர். தேர்வாணைய ஆண்டு திட்டத்தின்படி தேர்வுகள் நடத்தப்படுவதில் 32 தேர்வுக்கான நடப்பாண்டில் அறிவிக்கப்பட்ட 9 தேர்வுகள் உட்பட தேர்வு முடிவுகளை தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. வெளியிட்ட முடிவுகளின்படி தோராயமாக 12,500 தேர்வுகள் பல்வேறு அரசு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பினை இந்த ஆண்டு பெற்றனர். தொகுதி 2 முதன்மை எழுத்துத் தேர்வு தொடர்பாக அதிக அளவிலான தேர்வுகளின் விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யும் பணிகள் இருந்தாலும் மேலும் ஒரே நேரத்தில் மதிப்பீடு செய்ய வேண்டிய தேர்வுகள் மற்றும் பிற தேர்வுகள் வேண்டியிருந்தாலும் தொகுதி 2 முதன்மை எழுத்துத் தேர்வு தொடர்பான தேர்வு முடிவுகள் தேர்வாணைய அட்டவணையில் டிசம்பர் 2023இல் வெளியிடுவதாக ஏற்கனவே தற்காலிக தேர்வு முடிவு அட்டவணை குறித்த அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டது. சரிங்களா? தேர்வு முடிவுகளை விரைந்து வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தொகுதி 2 முதன்மை எழுத்துத் தேர்வு விடைத்தாட்களை மதிப்பீடு செய்யும் பணிகள் துரிதமாக விடுமுறை நாட்கள் உட்பட நடைபெற்று வருகிறது. பல தேர்வுகள் நடத்த வேண்டிய சூழ்நிலைகளாலும் மற்றும் சமீபத்திய புயல் வெள்ளம் காரணமாக விடைத்தாள் திருத்தும் பணிக்கு தற்போது கூடுதல் காலம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? என்ன புயல் வெள்ளம் காரணமாக கூடுதல் நாட்கள் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன அப்படின்றத செய்தியை சொல்லியிருக்காங்க. மேலே ஜனவரி 12 வெளியிடப்படும் தேதியோடு குறிப்பிட்டாங்க. சரிங்களா? இதுதான் tnpsc வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. சரிங்களா? அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.